கெத்தேல் சாஹிபு என்று ஒருவரை உங்களில் பல பேருக்கு தெரிந்திருக்கலாம். ஜெயமோகன் சோற்று கணக்கு என்கிற ஒரு கதையில் அவரை பற்றி எழுதியிருப்பார். உண்மையிலேயே திருவனந்தபுரம் பஜார் வீதியில் கெத்தேல் சாஹிபு ஒரு கடை வைத்திருந்தார். அந்த கடை பகல் பனிரெண்டு மணிக்கு திறக்க ஆரம்பிக்கும். எல்லாரும் அங்கங்க உட்கார்ந்துருப்பாங்க பஜார்ல. கடை திறந்த உடனே சாம்பிராண்டி புகையை பார்த்த உடனே எல்லோரும் போய் உட்கார்ந்து அந்த ஓலை கொட்டை போட்ட அந்த இடத்தில் சாப்பிட ஆரம்பிப்பார்கள். நண்பர்களை, டெ டெய்லி மெனு என்ன தெரியுமா? அந்த சோறு கொள்ளாத அளவுக்கு கறி குழம்பு, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு பீஸ் மீன். இதுல என்ன சார் ஆச்சரியம் இருக்குது? ஆச்சரியம் இருக்குது. நீங்கள் யாருமே சாப்பிட்ட காசுக்கு காசு கொடுக்க வேணாம். சாப்பிட்ட சோத்துக்கு பில்லே கிடையாது, கேஷியர் கிடையாது. அந்த கெத்தேல் சாஹிபினுடைய கடைக்கு வெளியில் ஒரு உண்டியல் இருக்கும். உங்களில் யாருக்காவது விருப்பம் இருந்தால் அதில் காசு போடலாம். ஒரு முறை கூட கெத்தேல் சாஹிப்பு உண்டியலில் யாராவது காசு போடுகிறார்களா என்று திரும்பி பார்த்ததே இல்லை. ஒரு பையன் நாகர்கோயிலிருந்து ஒரு நாடார் சமூகத்தை சேர்ந்த ஒரு பையனை வறுமை தாங்காமல் அவருடைய பெற்றோர்கள் கூட்டின்னு போய் திருவனந்தபுரத்தில் படிக்க வைக்கிறார்கள். அத்தை வீட்டில் விடுகிறார்கள். அத்தை காலை ஆறு மணியில் ஆரம்பித்து இரவு பதினோரு மணி வரையிலும் அந்த பையனை வேலை வாங்குகிறார். ஏழாவதோ எட்டாவதோ படிக்கிற பையன் பதினோரு மணிக்கு அவனுக்கு ஒரு ஒரு கிண்ணத்தில் பழைய கஞ்சியை போட்டு கொடுத்து ஊறுகாய் தொட்டுக்க கொடுக்கிறார். முதல் நாளே அவன் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று அவன் கற்றுக்கொள்கிறான். ஒவ்வொரு நாளும் அந்த பையன் பசியால் தவிக்கிறான். சக மாணவர்களிடம் சொல்றான், பசிக்குதுடா, எங்க அத்தை வீட்டில் எனக்கு சாப்பாடே கொடுக்கறதில்ல. ஒரு பையன் சொல்கிறான், நீ ஏன் இவ்வளோ கஷ்டப்படுற, கெத்தேல் சாஹிப்பு கடையில் போய் சாப்பிடு என்று சொல்றான். சாப்பிடுன்னா காசு காசே கொடுக்க வேணாண்டா, காசே கிடையாது, உண்மையிலே சத்தியமா நீ போய் சாப்பிட. ஆனாலும் இந்த பையன் ரொம்ப ஜாக்கிரதையாக மனித அவமானங்களை சந்தித்து விடக்கூடாது என்பதற்காக ஒரு ரெண்டு ரூபாயை பாக்கெட்டில் போட்டுன்னு அந்த கடையில் போய் சாப்பிடுகிறார். அப்படி உட்கார்ந்து சாப்பிடுகிற போது அந்த பாய் வருகிறார். அந்த பாய்க்கு கை முழுக்க கரடி மாதிரி முடி வளர்ந்திருக்கிறது. அந்த கா அந்த பாயினுடைய கையை ஜெயமோகன் விவரிக்கிறார். அது கை இல்லை, தாயின் மூன்றாவது முளை என்று எழுதுகிறார். அது கை இல்லை, தாயின் மூன்றாவது முளை என்று எழுதுகிறார். அவர் அந்த இலை நிறைய சோறை கொட்டி கறிக்குழம்பை ஊற்றி கொழுப்பாக மேலே எடுத்து போட்டு ரெண்டு பீஸ் மீனை வச்சு இந்த பையன் தலையில தட்டி சாப்பிட்றா தாயோல எவ்வளோ முடியுமோ சாப்பிடு என்று சொல்கிறார். கண்ணில் தண்ணி முட்டுது அந்த பையனுக்கு. கண்ணில் கண்ணி முட்டை முட்டை அவர் தலையில அடிச்சு சாப்பிடு சாப்பிடு என்று சொல்கிறார். உண்டியில பார்க்குறான், யாராவது உண்டியில சா காசு போடாத போயிட்டாங்கன்னா பிடிச்சிருவாங்களோன்னு. அப்படியெல்லாம் ஒன்றுமே பிடிக்கப்படல. ஆனாலும் அந்த பையன் பாய் பார்க்கிற வரையிலும் வெயிட் பண்ணி ரெண்டு ரூபாயை போட்டு விட்டு போகிறான். அப்படித்தான் அவனுடைய ஒரு நாள் ஆரம்பி பதினேழு வருடங்கள் கெத்தேல் சாஹிப்பு கடையில் மதியான சாப்பாட்டை அந்த பையன் சாப்பிட்றான். பதினேழு வருடமும் அந்த பையன் கறி சோறும் மீனும் சாப்பிட்டு வளர்கிறான். நேற்று வரையிலும் பசியில வாழ்ந்த பையன் ஒரு முறை கூட அவன் அதுக்கப்புறம் காசு போட்டதே இல்லை, உண்டியில பாய் கேட்டதே இல்லை. நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஒருவனால் போஷிக்கப்படுகிற போது அந்த ஆள் மேலேயே உங்களுக்கு கோபம் வரும். அது மது மனிதனுடைய உள்ளே இருக்கிற டார்க்கான ஏரியா. அந்த ஏரியாவை எழுத்தாளர்கள் மட்டும்தான் கண்டுபிடிப்பார்கள். ஒரு நாள் அவன் தனியாக பேசணும் போனான், நீ என்னடா பெரிய மயிரான்னுவான் அந்த அந்த பாயை. நீ ஓசுல சோறு போட்டா பெரிய மயிர், ஓசுல சோறு போட்டு எப்படா நீ திருவனந்தபுரத்தில் வீடு கட்டிக்கிற என்று கேட்பான். இதெல்லாம் இவனுக்குள்ளே இருக்கிற குற்ற உணர்வு. பதினேழு வருடத்தில் அந்த பையன் திருவனந்தபுரம் பல்கலைக்கழகத்தில் ஒரு ஆங்கில உதவி பேராசிரியராக பணி நியமனம் பெறுவான். இப்படி வாழ்க்கையினுடைய ஒரு இடத்திற்கு போயிருப்பான். ஒரு சீட்டு கட்டி அந்த காலத்தில் இருபத்தெட்டாயிரம் ரூபாயை அவன் முதல் முறையாக ஒரு மாத்ருபூமி பேப்பரில் சுற்றி அவன் கையில் கொடுப்பார்கள். ப பணத்தை பார்ப்பான். இருபத்தெட்டாயிரம் ரூபாய் பண கரன்சியை அவன் வாழ்க்கையில் பார்த்ததே இல்லை. பணம் உங்களுக்கு பழகாது. நீங்கள் பணம் உங்களுக்கு பழகாத வரையிலும் உங்களால் ஒரு பணத்தை எதிர்கொள்ளவே முடியாது. உங்களுக்கு திடீர்னு ஒரு பிச்சைக்காரருக்கு நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை போடுங்க, இன்னைக்கு நைட்டு வாங்கவே மாட்டார் அவர். உங்களை சந்தேகிப்பார், என்னவோ பிரச்சனை, இந்த ஆள் வந்து என்னவோ நம்மக்கிட்ட விளையாடுறான், ரெண்டாயிரம் ரூபாய் போட்டிருக்க எடுக்கவே தட்டிலே தான் இருக்காது. சார் என்ன சார் உங்களுக்கு பிரச்சனை, எனக்கு பத்து ரூபா கொடுங்க சார் தான் கேட்பார். இல்லைப்பா ரெண்டாயிரம் ரூபாய் வேணாம், ரெண்டாயிரம் ரூபாய்னா அது எங்கே போய் விடுன்னு அவருக்கு தெரியும். பணம் மனிதர்களுக்கு பழகாது. அந்த பணத்தை பழக்குவதற்காக மட்டுமே அந்த பையன் ஒரு அரை மணி நேரம் தன்னுடைய அறையில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவான். எல்லாம் பண்ணி இப்போ முடிவு எடுப்பான். ரெண்டே ரெண்டு முடிவு. ஒன்று, இந்த இருபத்தெட்டாயிரம் ரூபாயில் திருவனந்தபுரத்தில் ஒரு மிகப்பெரிய புறநகர் பகுதியில் ஒரு மிகப்பெரிய பங்களா வாங்கலாம். இந்த இருபத்தெட்டாயிரம் ரூபாயோடு ஊருக்கு போயிட்டா பத்து ஏக்கர் வாழைத்தோப்பு வாங்கலாம். அவ்வளோதான் விலை அந்த காலத்தில். ரெண்டுல எது பண்ணுவது என்று அவன் முடிவு பண்றான். முடிவு பண்ணும்போது பசிக்குது. பசிக்கிற போது கடைசியாக ஒரு தடவை கெத்தேல் சாஹிப் சா கடையில் போய் ஒரு ஓசி சாப்பாடு சாப்பிட்டுட்டு அப்புறம் முடிவு பண்ணிக்கலாம் என்று பாய் கடையில் சாப்பிட போகிறார். அன்றைக்கு ரெண்டு பசங்க இவனை மாதிரியே புது பசங்க வந்து டேபிளில் உட்காருகிறார்கள். பாய் அந்த பசங்களை பார்த்த உடனே கேட்குறாங்க, வெள்ளாள பசங்களாடா என்று கேட்கிறார். செல்லம் செல்லம் கொஞ்சுகிறார். அவங்க ஆமாம், எப்படி கண்டுபிடிச்சீங்க பாய், சாப்பிடு என்று சாப்பாடு போட்டு தலையை தட்டுறார். தாயது நல்லா சாப்பிடு. இரு பதினேழு வருடத்துக்கு முன்னால் இவன் தலையில் தட்டின அதே கை, அதே கரடி மாதிரி முடி வளர்ந்த கை. அந்த பையனுக்கு ஆச்சரியம் தாங்கவில்லை. சாப்பிட்டு முடிச்சிட்டு வெளியே வருகிறான். அந்த உண்டியலை பார்க்கிறான். கையில் இருபத்தெட்டாயிரம் ரூபாய் பணம் இருக்கிறது. சே, இத்தனை வருஷம் சாப்பிட்டு இந்த ஊரை விட்டு போக போகிறோம், ஒரு நூறு ரூபாய் பாய்க்கு போட்டு போகலாம் என்று பேப்பரை பிரித்து ஒரு நூறு ரூபாயை போடுகிறான். போட்டு பாயை பார்க்குறான். அவர் இவனெல்லாம் சட்டை பண்ணவே இல்லை. அவர் வெள்ளாள பசங்களுக்கு சாப்பாடு போட்டுக்கிறார். மறுபடியும் பார்க்கிறார். மறுபடியும் பாய் பார்க்கவே இல்லை. மறுபடியும் ஒரு நூறு ரூபாயை போடுறார். இருபத்தெட்டாயிரம் ரூபாய் உண்டியில் போட்டுக்கொண்டே இருக்கிறார். ஒரு கட்டத்தில் பாய் சாப்பாடு சர்வ் பண்ணிங்கன்னே யார்கிட்டயோ சொல்றாரு, உண்டியை மாத்து, உண்டி ரம்பிச்சு என்று சொல்கிறார்.
உண்டி உண்டி மாற்றப்படுகிறது. மொத்த ரூபாயும் அந்த உண்டியில் போட்டுவிட்டு பேப்பரை கசக்கி தூர போட்டுட்டு நிம்மதியாக வந்து பஸ் ஏறுகிறான். பஸ் ஏறிட்டு அவன் நினைக்கிறான், ஒரு கடனை அடைச்சிட்டோம், சோற்று கடன். அந்த கணக்கு, அந்த கதை பேரே சோற்று கணக்கு. ஒரு கடனை அடைச்சிட்டோம், இன்னும் ஒரு கடன் இருக்குது. அது என்ன கடன் தெரியுமா? அத்தை வீட்டில் பழைய சாதம் போட்டு வச்சுச்சுல்ல, அப்படி ஒரு நாலஞ்சு வருஷம் சாப்பிட்டான்ல, அந்த அத்தை கரெக்டாக அதெல்லாம் கணக்கு எழுதி வச்சுக்குது. அப்படி ஒன்று நீ போயிட முடியாது வீட்டை விட்டு, போனேன்னா உன் புஸ்தகத்தெல்லாம் அடமானம் வச்சுட்டு போன்னு சொல்லுது. அந்த அத்தை வீட்டு கணக்கை தீக்கணும். எப்படி தீக்கிறது? கையில் பணமே இல்லை, எல்லா பணத்தையும் இங்கே போட்டோம். அவன் முடிவெடுப்பான், அத்தை பொண்ணை கட்டி, அத்தை ரொம்ப நொடிஞ்சு கிட்டத்தட்ட இவனை விட பிச்சைக்கார நிலைக்கு வந்துடும். அத்தை பொண்ணை கட்டி அந்த கணக்கையும் தீர்த்தரலாம் என்பதோடு அந்த கதை முடிகிறது. எனக்கு ஒரு வகையில் உமா பிரேமனின் இன்னொரு வடிவம் கெத்தேல் சாஹிப். கெத்தேல் சாஹிப்பின் ஒரு பெண் வடிவம் உமா பிரேமன். இந்த உலகம் முழுக்க இப்படியான ஆட்கள் நிரம்பிக் கொண்டே இருக்கிறார்கள். இந்த உலகம் முழுக்க இப்படியான ஆட்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். இதை ஏதோ ஒரு வகையில் நமக்கு ஞாபகப்படுத்தி கொண்டே இருப்பதுதான் இலக்கியம். கடைசியாக சொல்ல வேண்டும் என்றால், நஜீப் குற்றிபுரம் என்று ஒருவரை பற்றி நான் என்னுடைய யூடியூப்ல, என்னுடைய ரைட்டிங்ஸ்ல எல்லாம் சொல்லியிருக்கிறேன். இதோ பக்கத்தில் இருக்கிற குற்றிபுரம் என்கிற ஊரில் அவர் இருக்கிறார். எனக்கு நஜீப் குற்றிபுரம், அந்த நஜீப் குற்றிபுரத்தை பற்றி நான் எழுதின அந்த கட்டுரைக்கு இப்படி தலைப்பிட்டிருந்தேன், நஜீப் குற்றிபுரமும் நான்கு பருப்பு வடைகளும் என்று தலைப்பு கொடுத்திருந்தேன். இந்த மாதிரியான ஒரு மழை நாளில் எனக்கு ஒரு ஃபோன் வருகிறது. ஒரு கொஞ்சம் மலையாளத்தில் ஒரு குரல், பவானா, என் பெயர் நஜீப் குற்றிபுரம், செங்கல்பட்டு ரயில்வே நிலையத்தில் நானும் என் பிஎஸ்சி படிக்கிற ஒரு மகனும் தனியாக நிற்கிறோம். சரி, நாங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்காக இந்த ஃப்ளட்டில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏதோ செய்ய வேண்டும் என்று என் பையனின் சேமிப்புக்காக, மேல் படிப்புக்காக நான் வைத்திருந்த நாலரை லட்சம் ரூபாயை கையில் எடுத்து வந்துக்கிறேன். நீங்கள் எனக்கு நல்ல ஒரு கிராசரி மார்க்கெட்டை அறிமுகப்படுத்த முடியுமா என்று கேட்கிறார். அப்படித்தான் எனக்கு நஜீப் அறிமுகம். நான் அவருக்கு அறிமுகப்படுத்துகிறேன். நாலரை லட்சம் ரூபாய்க்கும் பாய்த்தலகானியிலிருந்து மளிகை வரையிலும் வாங்கி அவரும் அவர் பையனும் எல்லா மக்களுக்கும் அவர்களால் முடிந்த மக்களுக்கெல்லாம் கொடுத்து விட்டு திருவண்ணாமலையில் ஒரு நள்ளிரவில் ஒரு ஒரு முன்னிரவில் வந்து இறங்கி சுட சுட அங்கு போட்டுக்கொண்டிருந்த பருப்பு வடைகளில் எனக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக நாலு பருப்பு வடையை ஒரு பேப்பரில் சுற்றி எடுத்துக்கொண்டு என் வீட்டுக்கு வந்தவர் தான் நஜீப் குற்றிபுரம். ஆனால் நஜீப் குற்றிபுரத்தோடு ஒரு நாள் நான் கேலிக்கட்டில் ஒரு வீதியில் நடந்தபோது ஒரு சைரன் வைத்த காரும் அவரை சுற்றி ஏராளமான போலீஸும் போகிறது. அது அப்பொழுது அங்கே உள்துறை அமைச்சராக இருந்த ஜலீல் அவர்களுடைய கார் கார் நிற்கிறது. அவர் ஓடி வந்து நஜீப் குற்றிபுரத்தை கட்டி தழுவுகிறார். ஒரு உள்துறை அமைச்சர். நஜீப்புக்கு அவ்வளவு அவ்வளவு மரியாதையும் அவ்வளவு பிரியமும்.
அவர் மீது இருக்கிறது. ஏன் அப்படி இருக்கிறார் சார் அப்படின்னு ஒரு கேள்விக்கு நான் பதில் சொல்ல விரும்புகிறேன். ஒரு நள்ளிரவில் நஜீப் எங்களை ஒரு மீன் மார்க்கெட்டுக்கு காலிக்கட்டுக்கு பக்கத்தில் பொன்னானி என்கிற ஒரு கடற்கரைக்கு அழைத்து செல்கிறார். ஒரு குறைந்தபட்சம் அங்கு ஒரு மீன் இருபது கிலோவுக்கு குறைந்து ஒரு மீனுமே இல்லை. அது வலையில் பிடிக்கிற மீன் இல்லை, தூண்டிலில் பிடிக்கிற மீன். பன்னெண்டு மணிக்கு தான் அது மார்க்கெட்டுக்கு வருகிறது. நஜீப் ஒரு இருபது கிலோ மீனை வாங்குகிறார். நான் பயந்துட்டேன். நஜீப், நாங்கள் மூணு பேர் தானே கெஸ்ட்டு, நானும் என் ஒய்ஃபு என் பொண்ணு, எதுக்கு நீங்கள் வந்து இருபது கிலோ வாங்க வாங்க பாவா நான் சொல்கிறேன் என்று கூட்டின்னு வர்றாரு. மீன்லாம் கட் பண்ணி எல்லாம் ஒரு ஒரு கிலோவா இருபது பேக் அடைக்கப்பட்டுச்சு. வீட்டுக்கு வருகிற போது நஜீப் சொல்கிறார், பவா நான் மீன் உங்களுக்கு இல்லை. எனக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. ஆ, கேரளா மீன் சாப்பிடலான்னு போனால் நமக்கு இல்லைன்றாரு. அவர் சொல்கிறார், இந்த ஒன்றும் இல்லை, நாளை காலையில் நாம் தூங்கி எழுந்திருக்குள்ளாக என் பசங்க எங்கள் தெருவில் யாருக்கெல்லாம் மீன் வாங்க வசதி இல்லையோ, யாரெல்லாம் நோய்வாய் இருக்கிறார்களோ அந்த வீடுகளுக்கு இந்த பச்சை மீனை எடுத்துன்னு போய் அவங்க வீட்டில் கொடுத்துருவாங்க. ஒருவேளை மீதி இருந்தால் உங்களுக்கும் ஒரு பேக்கெட் வைப்பார்கள் என்று சொன்னார். அதனால்தான் நஜீப் குச்சிபுரம், உமா பிரேமன், நான் ஏற்கனவே சொன்ன கெத்தேல் சாஹிபு, இவர்கள் எல்லாம் இந்த உலகத்தில் ஒரு புள்ளியில் எப்பொழுதும் சந்தித்துக் கொண்டே இருக்கிறார். இந்த மனிதர்களால் மட்டுமே நமக்கு பருவமழை கூட தவறாமல் பெய்வதாக நான் நினைக்கிறேன். மொத்தமும் மொத்தமும் கரப்டான ஒரு உலகத்துக்குள்ளாம நாம் வந்துட்டோம். நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், கேரளாவில் பஷீர், வைக்கம் முகமது பஷீர் என்றால் இந்த உலகத்திற்கே தெரியும். ஒரு முறை பஷீர் எழுதி கொண்டிருக்கிறார். நடு எழுத்தாளர்னால பசிக்கு, நான் எழுத்தாளர் மட்டும் பசிக்காதான், நான் ஒன்பது மணிக்கு பசிக்குது, ஒரு தோசை சாப்பிட்டு வரலாம் என்று காலார நடந்து போகிறார். ஒரு தோசை சாப்பிட்டு முடிச்சிட்டு தன்னுடைய ஜிப்பாவில் கை விட்டு பார்க்குறார், பர்ஸ் இல்லை. கரெக்டாக அந்த கல்லாவில் உட்காந்துக்கிற முதலாளி கேட்குறார், பர்ஸ் இருக்காதே. இல்லை, நான் வரும்போது பர்ஸ் எடுத்துன்னு வந்தேன். ஆமாம் ஆமாம், நடுவில் காக்கா தூக்கின்னு போயிட்டு இருக்குமே. இல்லை, காக்காலாம் தூக்கின்னு போகலங்க, எப்படியோ மிஸ் ஆயிடுச்சு. யோ, இது மாதிரி ஒரு நாளைக்கு நூறு பேரை பார்க்குறோம். உடனே பஷீர் நினைக்கிறார், ஓ நம்மளை இப்போ வந்து மாவாட்ட வைப்பாங்களோ, வேலை பார்க்க வைப்பாங்களோ. ஆனால் அவன் அதெல்லாம் சொல்ல, மொத்த ட்ரெஸ்ஸையும் கழட்டி டேபிள் மேலே வையுங்க. அவர் அப்படியே அதிர்ந்துடுறார். ரொம்ப கூச்சப்பட்டு தன்னுடைய ஜிப்பாவை கழட்டி அவருடைய கல்லா டேபிளில் வைக்கிறார். பஷீர் அந்த இடத்தில் ஒரு வரி எழுதுகிறார். நான் அந்த உணவகத்தை திரும்பி பார்த்தேன், நூறு பேர் சாப்பிட்டுங்கிறாங்க, நூறு பேருக்கு மேலே உணவருந்தி கொண்டிருக்கிறார்கள். ஒருத்தர் கூட ஒரு மசால் தோசை தான், ரெண்டு ரூபா தான். ஒருத்தர் கூட எழுந்துச்சு வந்து நான் ரெண்டு ரூபா தரேன் என்று ஒரு மனிதனும் எழுந்து வரல. மனிதம் சுத்தமாக செத்துவிட்ட ஒரு சமூகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கோம். ஒருத்தர் கூட இல்லை. ஆனால் இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஒரு சக மனிதனின் நிர்வாணத்தை பார்க்கிற ஆசை மின்னல் போல் அந்த கண்களில் இருந்ததை நான் பார்த்தேன் என்று பஷீர் எழுதுகிறார். அவன் சொல்றான், வேட்டி அவரு என்று சொல்கிறான். அவமானத்தால் குன்றி போகிறார். வேற வழி இல்லை. வேட்டி அவிழ்க்கிற போது ஒரு அழுக்கு லுங்கியோடு ஒரு ஆள் உள்ள வரான். நிறுத்து நிறுத்து பெரியவர், அவுக்காது அவுக்காது என்று சொல்கிறான். என்ன ஒரு மசால் தோசை தானே, ரெண்டு ரூபா தானே, இந்தா நான் தரேன், நீ வேட்டியை கட்டு என்று மறுபடியும் கட்ட வைக்கிறான்.
பஷீர் அவனை கடவுளை மாதிரி பார்க்கிறார். பஷீரை தோள் மீது கை போட்டு ரொம்ப ஆதுரமாக நான் அழைத்து கொண்டு ஒரு இருட்டுக்கு போகிறார். நான் சொல்றேன், ஏன் பெரியவரா, எல்லாமே திருட்டு பசங்க உள்ள ஊரு, ஜாக்கிரதையா இருக்கான் நானா, பர்ஸ் அடிக்கிறதுக்குனே எல்லாம் பிறந்து வந்துக்கிறான், இந்தா இதுல உன் பர்ஸ் எதுன்னு சொல்லு என்று ஒரு இருபது பர்ஸை காமிக்கிறான். அவன் ஒரு இருபது பர்ஸை கையில் வச்சுக்கிறான். பஷீர் சொல்லுகிறார், என் பர்ஸ் அவன்கிட்ட தான் இருந்துச்சு, ஆனால் நான் எடுக்கலை, அது எனக்கு தேவையில்லை, நான் அவன் வராதவே இருந்துடுறான், எனக்கு காசு கொடுக்காத, அவன் போயிட்டான். ஒரே ஒரு குறை எனக்கு இருக்கிறது, அவன் பேரு நான் கேட்க மறந்துட்டேன். அடுத்த வரி பஷீர் எழுதுகிறார், அதனால் என்ன, அவன் பெயர் ஒன்று அறமாகவோ அல்லது கருணையாகவோ இருக்கக்கூடும் என்று எழுதுகிறார். நண்பர்களே, ஒரு அழுக்கு லுங்கி கட்டின ஒரு அழுக்கு லுங்கி கட்டி கொண்டு வந்து ரெண்டு ரூபாயை இவர் காசுலதே இவருக்கு கொடுத்த ஒரு மனிதனின் பெயர் அறமாகவோ அல்லது கருணையாகவோ இருக்க வேண்டும் என்று பஷீர் சொல்ல முடிந்தால் ஒரு எழுத்தாளன் தான் ஒரு திருடனை பார்த்து அப்படி சொல்ல முடியும். ஆனால் நீங்க இவனை அப்படியே மறந்துடுங்க. நமக்கு டிவிலலாம் வந்து பேட்டி கொடுக்கிற பல அரசியல்வாதிகளை நம்ம பார்ப்போம். ஆயிரத்தி நூத்தி முப்பது கோடி அடிச்சவன் அப்படின்லாம் நமக்கு தெரியும். நாம எப்படி ஒழுங்கா வாழணும் என்று நமக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. ஒருவேளை இந்த விஷயத்தை பற்றி எழுத்தாளர்களுக்கு கவலை இல்லை, இவர்கள் தான் அவர்களுக்கு முக்கியம். ஒருவேளை இந்த எல்லா மனிதர்களும் ஒரு புள்ளியில் சந்திக்கிற மனிதர்களாக இருக்கிறார்கள். இதைத்தான் இலக்கியம் மீண்டும் மீண்டும் நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கு. இதோ பக்கத்தில் இதோ இங்க சிவசுப்பிரமணியம் எல்லாம் வந்திருக்கிறார். தோழர் அன்புராஜ், உங்களுக்கு தெரியுமா? அவருக்கு வந்து ஒரு சின்ன சாகசம் பண்ண வேண்டும் என்பதற்காக தன்னுடைய பதினேழு வயதில் வீரப்பனோடு போகிறார். அப்படியே வெயிட் பண்ணி வம்ப விலை கொடுத்து வாங்குவாங்கல்ல, அது மாதிரி வெயிட் பண்ணி வீரப்பனை போய் ஒரு நாள் பார்க்குறாரு. வீரப்பன் அவரை கடத்தின்னு போறாரு. யார் ராணின்னு கேட்குறாரு. அண்ணா, என் வாழ்ந்தா நான் உன்ன மாதிரி வாழ்னேனே, உன்ன மாதிரி வரணுனே அவர் அப்படியே கூப்பிட்டுக்கிறார். நண்பர்களே, பதினேழு வயது அன்புராஜின் வாழ்க்கை பதினெட்டரை வய ரெண்டரை வருஷம் தான் அவர் வீரப்பனோடு இருக்கிறார். அதுக்குள்ள என்னென்னமோ நடக்கிறது அவர் வாழ்க்கையில். ரெண்டரை வருஷத்துல அவர் சரணடைகிறார். வீரப்பன் தான் அவரை சரணடைய வைக்கிறார். நீ சரணடை, கவர்மெண்ட் ஒன்று எப்படி நடத்துதுன்னு பாரு, நான் வே-, நான் வரேன்றார். ஆனால் அன்புராஜுக்கு இருபது வருடம் ஜெயில் தண்டனை கிடைக்கிறது. இருபதாவது வயதில் கோர்ட் கேஸ் முடிந்து தன் நாற்பது வயது வரையிலும் மைசூர் ஜெயிலிலும் சேலம் ஜெயிலிலும் மாற்றி மாற்றி அன்புராஜ் இருக்கிறார். நாற்பதாவது வயதில் அதற்குள்ளாக அவர் ஒரு சிறையில் ஒரு மிகப்பெரிய தியேட்டர் ஆர்டிஸ்டாக மாறுகிறார். நாடகத்தில் நடிக்கிறார். ஒரு முறை அவருடைய நாடகத்தை பார்த்த அப்போது முதலமைச்சராக இருந்த பட்டேல், இந்த டீமுக்கு பெண் கலைஞர்களையும் அனுப்புங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து நாடகம் போடலாம், ஒன்றும் தப்பாயிடாது என்று சொல்கிறார். ஜெண்டர் குற்றவாளிகளுக்கு மன்னிக்கப்படுகிறது. அந்த பெண் கலைஞர்களில் ஒருவராக இருந்த தோழர் ரேவதியை அன்பு சிநேகிக்கிறார், காதலிக்கிறார். ரேவதி தன்னுடைய கற்பை காப்பாற்றிக் கொள்ள இரட்டை கொலை செய்து இருபது வருடம் ஜெயில் தண்டனை பெற்றவர். ரெண்டு குற்றவாளிகளும் வெளியே பரோலில் வந்து திருமணம் செய்து கொண்டு உள்ளே போகிறார்கள்.
அப்புறம் கரெக்டாக தன்னுடைய நாற்பதாவது வயதில் அன்பும் ரேவதியும் விடுதலை ஆகிறார்கள். விடுதலை அடைந்து நேராக வீட்டுக்கு போய் தான் நாற்பது வருடத்தை இப்படி அநியாயமாக கழித்து விட்டோம், தன்னுடைய இளமை காலம் முழுக்க இப்படி போய்விட்டது என்பதற்காக அவர் தன்னுடைய வாழ்க்கை, தன்னுடைய மகன், தன்னுடைய சொத்து என்று போயிருந்தால் அன்புராஜ் எனக்கு முக்கியமான ஆள் கிடையாது. அவர் ஒரு குற்றவாளியிலிருந்து தப்பிக்கப்பட்ட ஒரு நிரபராதி, அவ்வளவுதான். ஆனால் அன்புராஜ் நேராக சோழகர் தொட்டி என்று சொல்லப்படுகிற வீரப்பன் அலைந்து திரிந்த காடுகளில் இருக்கிற பழங்குடி மக்களிடம் போய் உட்கார்கிறார். என் மீதி இருக்கிற வாழ்நாள் முழுக்க உங்களுக்காக நான் வேலை செய்வேன் என்று உழைத்துக் கொண்டிருக்கிறார். அப்போ ஒரு வகையில் இந்த நிஜ மனிதர்கள் தான் கதைகளில் கதாநாயகர்களாக மாறுகிறார்கள். இலக்கியம் மறுபடியும் மறுபடியும் அதைத்தான் சொல்லிக்கொண்டே இருக்கிறது.